எண்ணூர் பகுதியில் உள்ள உர ஆலையில் இருந்து வெளிவரும் நச்சு துகள்களால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு எண்ணூர் பகுதியில் உள்ள தனியார் உர தொழிற்சாலையில் இருந்து அமோனியா வாயு வெளியேறி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் அப்பகுதி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதே தொழிற்சாலையில் இருந்து நச்சு துகள்கள் காற்றில் பரவி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் இங்கு வாழும் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
வந்து வெளியே வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு வீட்டு மாடியிலையும் சமையலறை, பெட்ரூம் எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெறும் கருந்துகள்களாக வந்து இருந்து பெரும் அச்சத்தை ஏற்படுத்திச்சு நைட்டு ஃபுல்லாக. அனல் மின் நிலையத்துலேருந்து சாம்பல்னாங்க. ஆனால் இதை செக் பண்ண பார்த்தீங்கன்னா சல்ஃபரு, கால்சியம், ஜிப்சம், அதே பார்த்தீங்கன்னா யுரேனியம் இது வந்து கலந்துருக்கு. இதெல்லாம் கலந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஃப்ளோரைடில் பாதிக்கப்பட்டவங்க நாங்கள். இந்த ம நிலத்தடி நீரும் போயிடுச்சு, காசு மாசுபட்டு ரொம்ப பாதிப்பில் இருக்கும்போது இந்த இந்த புகையால் குழந்தைங்க வந்து லங்ஸ் பாதிக்கப்படும், கேன்சர்னால பாதிக்கப்படுன்ற அபாயகரமான ரிப்போர்ட் வந்து எங்களை இன்னும் வந்து பெரிய அதிர்ச்சி ஆக்கியிருக்கு.
நல்லா க்ளீன் பண்ண ஏரியாவில் போயிட்டு டெரஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டேஸ் க்ளீன் பண்ணாமல் இருந்தால் எவ்வளோ டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இருக்குமோ அதுவோ அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அவ்வளோ டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இருந்துச்சு. நாங்கள் வெளியில் போய் பார்த்தீங்கன்னா எங்களால் ப்ரீத் பண்ணவே முடியல. நாங்கள் டவல் போட்டு கவர் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு. நாங்கள் எத்தனை டைம் மாப் போட்டு க்ளீன் பண்ணாலும் திரும்ப திரும்ப அந்த டஸ்ட் வந்துகிட்டே இருக்குது. அதனால த்ரோட் இன்ஃபெக்ஷன், அந்த அந்த கண்ணில் எரிச்சல், ஸ்கின் அலர்ஜி வருது. மெயினாக வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன். நீங்கள் அந்த ஸ்மெல் ஃபீல் பண்ணுறப்ப என்ன ஆகுன்னா கொஞ்சம் மென்டல் இரிட்டேட் மாதிரி ஆகும்.
செடியெல்லாம் பசங்க பறிக்கும் போது அது கையிலேருந்து பட்டு அது வாய்க்குள்ளே ஸ்நாக்ஸ் சாப்பிடுதுங்க. அது மூலியமாக போகுது. தொண்டை எரியுதுங்குதுங்க பசங்க, கண்ணெல்லாம் எரிச்சலாக இருக்குங்குதுங்க, உடம்பெல்லாம் அரிக்குது. இப்போ கொஞ்ச நாளாகவே ரொம்ப அலர்ஜி வருது, ஸ்கின் அலர்ஜி. இதனால பசங்களுக்கு ரொம்ப பாதிப்பு வருது சார். நீங்கள் அதுக்கு எவ்வளோ சீக்கிரம் அதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியுமோ நடவடிக்கை.